டெல்லியில் இருக்க ஒரு பேரண்ட்ஸ் அவங்களோட மகளுக்கு தொடர்ந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அவங்க ஃபோனை எடுக்கவே இல்லை. கிட்டத்தட்ட 2 மாசமா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க மகள்கிட்ட இருந்து எந்த வித பதிலுமே வரல. அவங்க என்ன ஆனாங்க, எங்கே போனாங்க அப்படிங்கிற எதுவுமே அவங்க பேரண்ட்ஸ்க்கு தெரியல. 57 நாள் தொடர்ந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் அவங்களோட மகள்கிட்ட அவங்களால பேச முடியல. பொண்ணோட பேரண்ட்ஸ் டெல்லியில் இருக்காங்க. ஆனால் அவங்களோட மகள் வந்து daradunல இருக்காங்க. ஒவ்வொரு டைம் ஃபோன் பண்ணும்போதும் அவங்களோட மருமகன் தான் பேசுறாங்க. பொண்ணுகிட்ட ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் அவ அங்கே போயிட்டா இங்கே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி தட்டி கழிச்சுக்கிட்டே வந்திருக்காரு. கடைசி வரையுமே இவங்களோட மகள்கிட்ட அவரு போனை கொடுக்கவே இல்லை. இதனால அவங்க பேரண்ட்ஸ் வந்து தன்னோட பொண்ணை நினைச்சு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இந்த பொண்ணுக்கு என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட பொண்ணு பேரு அனுபமா. அவங்களுக்கு 39 வயது ஆகுது. அவங்க உத்தரகாண்ட்ல இருக்க daradun அப்படிங்கிற ஒரு ஊர்ல தான் இருக்காங்க. இப்போ இந்த பேரண்ட்ஸ் அந்த பொண்ணோட தம்பியான சுஜன் குமார் அப்படிங்கிறவரை நேரடியாகவே அந்த வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. தங்கச்சிக்கு என்னதான் ஆச்சுன்னு பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறாங்க. சுஜன் குமார் நேராக கிளம்பி daradun போறாரு. அங்க போய் தன்னோட மாமாவோட வீட்டை கதவை தட்டுறாரு. அப்ப கதவை திறந்தது அவரோட அங்கிள் தான். கதவை திறந்தது அந்த பொண்ணோட ஹஸ்பண்டான ராஜேஷ் கோலாட்டி. அவர்கிட்ட சுஜன் குமார் வந்து தங்கச்சி எங்கே போனாங்க, நாங்களும் எவ்வளவோ ஃபோன் பண்ணுறோம், ஆனால் அவங்கள்ட்ட பேசவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு ராஜேஷ் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவன் யாரு கூடயும் ஓடி போயிட்டா, அவள் எங்கே போனான்னு எனக்கே தெரியல, ஃபோன் பண்ணாலும் அவளோட ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கும்போது சுஜன் குமார் வந்து வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முற்பட்டிருக்காரு. அப்போ ராஜேஷ் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த வீட்டுக்குள்ளெல்லாம் வர வேண்டாம், வெளியே போ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரை வீட்டுக்குள்ளே விடுறதுக்கு அவர் மறுத்துட்டாரு. இதனால சுஜன்குமார் இவர் மேல சந்தேகப்பட்டு அந்த ஏரியா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. daradunல இருக்க கான்வென்டோ அப்படிங்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி என்னோட தங்கச்சி மிஸ் ஆயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. உடனடியாக போலீஸும் அந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. அனுபமாக்கு என்னதான் ஆச்சு, அவங்க எங்கே போனாங்க, இறுதியாக போலீஸ் அவங்கள கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ சம்பவத்துக்குள்ளே போகலாம். ராஜேஷ் கோலாட்டி, அனுபமா இவங்க ரெண்டு பேரும் ஒரு காமன் ஃப்ரெண்டு மூலியமா அறிமுகமாகறாங்க. அந்த காமன் ஃப்ரெண்டு தான் இவங்க ரெண்டு பேர்த்தையுமே அறிமுகப்படுத்தி வச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் அறிமுகமானதுலேருந்து ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அனுபமாவும் ராஜேஷ் கோலாட்டியும் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து அனுபமா அவங்களோட பேரண்ட்ஸ்ட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க பேரண்ட்ஸ் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தோட லவ் மேரேஜுக்கு ஒத்துக்கல. இதனால லவ் பண்ணிட்டு இருந்த ரெண்டு பேரும் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ராஜேஷ் கொலாட்டி ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக இருக்காரு. ராஜேஷ் கொலாட்டி, அனுபமா இவங்க எல்லாருமே டெல்லியை சேர்ந்தவங்க தான். படிப்புக்காகவும் வேலைக்காகவும் தான் அவங்க உத்தரகாண்ட் வந்திருக்காங்க. உத்தரகாண்டில் இருக்க daradunல வேலை செய்யும் போது தான் இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே பழக்கமாச்சு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தொடர்ந்து லவ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. காலப்போக்கில் அனுபமாவோட பேரண்ட்ஸ் வந்து இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க.
அதுக்கப்புறம் 1999 அனுபமாக்கும் ராஜேஷ்க்கும் கல்யாணம் நடக்குது. கல்யாணம் ஆகி ஒரு 3 வருஷம் அவங்க daradunல தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க 2002 போல அமெரிக்காவுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அமெரிக்காவில் இருக்கிற ஒரு கம்பெனியில் அவருக்கு வேலை கிடைச்சதுனால அமெரிக்காவுக்கு கிளம்பி போயிட்டாங்க. ஒரு 4 வருஷம் அமெரிக்காவில் தங்கிட்டு அதுக்கப்புறம் 2006 போல மறுபடியும் daradunக்கு வந்திருக்காங்க. daradunல ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை கிடைச்சோன்னா மறுபடியும் அமெரிக்காவில இருந்து daradun வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் 2008 போல ராஜேஷ்க்கு கொல்கத்தாவில் ஒரு வேலை கிடைக்குது. ஆனால் இந்த டைம் அவர் வந்து ஃபேமிலியை கொல்கத்தாவுக்கு கூட்டிட்டு போகல. அந்த டைம்ல ராஜேஷ்க்கும் அனுபமாக்கும் இரட்டை குழந்தைகள் பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு கிட்டத்தட்ட 4 வயசு ஆயிருச்சு. இது மாதிரி டைம்ல தான் ராஜேஷ்க்கு கொல்கத்தாவில் வேலை கிடைச்சிருக்கு. ஆனால் இந்த டைம் ராஜேஷ் அவங்க ஃபேமிலியை கொல்கத்தாவுக்கு கூட்டிட்டு போகல. ஃபேமிலியை daradunலேயே இருக்க சொல்லிட்டு கொல்கத்தாவில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி இவர் போயிட்டாரு. கொல்கத்தாவில் இருக்க ஒரு கம்பெனியில இவர் தங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற ஒரு டிவோர்ஸ் ஆன பொண்ணு கூட இவருக்கு பழக்கம் ஏற்படுது. இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாக மாற ஆரம்பிக்குது. கொல்கத்தாவிலேயே அந்த டிவோர்ஸ் ஆன பொண்ணு கூட அவர் கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அங்கேயே ஒரு வீடு எடுத்து வசிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்பப்போ daradunக்கு வந்துட்டு போன ராஜேஷ் செகண்ட் மேரேஜுக்கு அப்புறம் முதல் மனைவியோட வீட்டுக்கு வரதையே சுத்தமாக தவிர்த்துட்டாரு. இதுக்கப்புறம் தான் ராஜேஷுக்கும் அனுபமாக்கும் அடிக்கடி சண்டை வந்திருக்கு. இந்த ரெண்டாவது மேரேஜ் நடந்ததை பற்றி அடிக்கடி கேட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. இந்த சண்டையோட ஆர்கியூமெண்ட்ல ஒரு தடவை ராஜேஷ் வந்து அனுபமாவை ஓங்கி அரைஞ்சிடுறாரு. இதனால் அனுபமா daradunல இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அப்போ போலீஸ் வந்து இவங்க 2 பேர்த்தையுமே சமாதானப்படுத்தி வச்சிருக்காங்க. 2 பேரும் சண்டை போடாதீங்க, நீங்கள் அந்த ஃபேமிலி கூட இருந்தாலும் உங்களோட முதல் மனைவிக்கு நீங்கள் மாதம் 20,000 ரூபா தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாதம் மாதம் 20,000 ரூபா உங்கள் முதல் மனைவிக்கு நீங்கள் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லியிருக்காங்க. ராஜேஷும் சரி நான் 20,000 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு போயிட்டாரு. இதுக்கப்புறம் ராஜேஷ் கொல்கத்தாவிலே இருந்ததா சொல்லப்படுது. சுத்தமாக முதல் மனைவியோட வீட்டுக்கு வரதையே அவரு மறந்துட்டாரு. ஆனால் மாதம் மாதம் 20,000 ரூபா அவங்களோட முதல் மனைவிக்கு அனுப்பிட்டு தான் இருந்திருக்காரு. நாளடைவில் அனுபமா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு 20,000 ரூபா பத்தாது, நீ மாதம் 30,000 ரூபா அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்படி அனுபமா கேட்டோன்னே ராஜேஷ் கொல்கத்தாவில இருந்து மறுபடியும் daradun வந்திருக்காரு. அங்கே வந்து தன்னோட மனைவி கூடயே தங்குற மாதிரி தங்கியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இவங்க 2 பேர்த்துக்குள்ளேயும் மறுபடியும் சண்டை ஆரம்பிக்குது. சண்டையில ராஜேஷ் வந்து தன்னோட மனைவியை ஓங்கி அரைச்சிருக்காரு. அப்படி அடிக்கும்போது அவங்க மனைவியோட தலை வந்து செவுத்துல மோதி கீழே விழுந்துட்டாங்க. அனுபமாவோட தலை செவுத்துல மோதுனால அவங்க மயக்கம் போட்டாங்க. ஒருவேளை இவன் மயக்கத்துல இருந்து எந்திரிச்சானா கண்டிப்பா நம்மள போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுருவா, அதனால இவன் மயக்கமா இருக்கும்போது இவளை கொன்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷ் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அதன்படி வீட்டில் இருக்க தலகாணியை கிழிச்சு அதுல இருக்க பஞ்சை எடுத்து மூக்குலையும் வாயிலையும் திணிச்சிருக்காரு. அனுபமாவோட மூக்குலையும் வாயிலையும் பஞ்சை வச்சு அமுக்கியிருக்காரு. இதனால மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களால மூச்சு விட முடியாம அங்கேயே துடி துடிச்சு இறந்து போறாங்க. இறந்ததுக்கு அப்புறம் இவங்களோட பாடியை துண்டு துண்டா வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு எடுத்திருக்காரு. படத்துல காட்டுற மாதிரி தன்னோட மனைவியோட உடலை துண்டு துண்டா வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்திருக்காரு. அப்போ ஸ்கூலுக்கு போனால் அவங்களோட 4 வயசு குழந்தைங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. இதனால இறந்த மனைவியோட உடலை அவரு பாத்ரூம்ல ஒளிச்சு வச்சிருக்காரு. இதுக்கப்புறம் அடுத்த நாள் குழந்தைங்க ஸ்கூலுக்கும் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நேராக கடைக்கு போன ராஜேஷ் என்னென்ன வாங்குறாரு அப்படின்னா, ஒரு எலக்ட்ரிக் ரம்பத்தை வாங்கியிருக்காரு.
கூடவே ஒரு சுத்தியில வாங்கிட்டு நேரடியாக வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டில் பாத்ரூம்ல வச்சு அவங்களோட மனைவியை கிட்டத்தட்ட 70 பீஸா வெட்டியிருக்காரு. தலை, கை, கால் அப்படின்னு சொல்லிட்டு துண்டு துண்டா வெட்டுறாரு. 70 பீஸா பாடி பார்ட்ஸை வெட்டினதுக்கப்புறம் அதை ஒரு கருப்பு கலர் பாலித்தீன் பேக்கில் போட்டு வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் கடைக்கு போய் ஒரு பெரிய ஃப்ரீசர் பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுக்குள்ள ஒரு சின்ன சூட் கேஸில் அனுபமாவோட தலையை வச்சு உள்ளே வச்சிருக்காரு. கூடவே மீதி இருக்கிற பாடி பார்ட்ஸை பாலித்தீன் பையில போட்டு முடிச்சு போட்டு வச்சுட்டாரு. மீதி இருக்கிற பாடி பார்ட்ஸை எல்லாத்தையும் பாலித்தீன் கவரில் போட்டு தனித்தனியாக முடிச்சு போட்டு வச்சிருக்காரு. அந்த ஃப்ரீசர் பாக்ஸ்குள்ளே வெறும் மனித உடல் துண்டுகளாக இருந்திருக்கு. கிட்டத்தட்ட இந்த பாடி பார்ட்ஸை கட் பண்ணுறதுக்கு எனக்கு 2 வாரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கைதானதுக்கு அப்புறம் பின்னால் போலீஸில் சொல்லியிருக்காரு. இவரோட திட்டம் என்ன அப்படின்னா, எல்லா பாலித்தீன் கவரில் இருக்கிற உடல் துண்டுகளையும் ஒவ்வொரு நாளாக கொண்டு போய் வெளியே போட்டுட்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் இருந்திருக்காரு. அந்த மாதிரி டைமில் தான் கிட்டத்தட்ட 57 நாளாக ஃபோன் பண்ணியிருக்காங்க. அனுபமாவோட பேரண்ட்ஸ் வந்து 57 நாளாக இவருக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அவங்க ஃபோனில் ட்ரை பண்ணும்போதெல்லாம் ஃபோனை எடுத்து உங்கள் மகள் அங்கே போயிருக்கா இங்கே போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுக்கிட்டே வந்திருக்காரு. கூடவே அனுபமாவோட குழந்தைகளும் அம்மா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி கேட்டிருக்காங்க. அப்போ அம்மா வந்து டெல்லியில் இருக்க பாட்டி வீட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சிருக்காரு. குழந்தைகள் எப்போல்லாம் அம்மா எங்கன்னு கேட்குறாங்களோ அப்போல்லாம் அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. இந்த மாதிரி டைமில் தான் அனுபமாவோட தம்பியான சுஜன் குமார் வீட்டுக்கு வந்திருக்காரு. அவர்கிட்டையும் அனுபமா வீட்டை விட்டு ஓடி போயிட்டாங்க, அவங்களோட ஃபோன் சுவிட்ச் ஆஃபாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷ் சொல்லியிருக்காரு. இதனால தான் சுஜன் குமார் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. வீட்டுக்கு வந்த போலீஸ் ராஜேஷ் கிட்ட பேசிக்கிட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. வீட்டுக்குள்ளே போய் பார்க்கும்போது அங்கே ஒரு பெரிய ஃப்ரீசர் பாக்ஸ் இருந்திருக்கு. இது போலீஸ்க்கு ஒரு வித்தியாசமாக பட்டுச்சு. இவ்வளோ பெரிய ஃப்ரீசர் பாக்ஸ் எதுக்காக வீட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷ் கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ ராஜேஷோட முகமே மாற ஆரம்பிக்குது. உடம்பெல்லாம் வேர்க்க ஆரம்பிக்குது. அவரு பயப்பட ஆரம்பிக்கிறாரு. இதையும் போலீஸ் நோட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் அந்த ஃப்ரீசர் பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குது அதை ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் ராஜேஷ் ஒரு வித பயத்தோடய அந்த ஃப்ரீசர் பாக்ஸை ஓப்பன் பண்ணுறாரு. அதுக்குள்ளே நிறைய கருப்பு கலர் பாலித்தீன் பேக் முடிச்சு போட்டு வச்சிருக்காங்க. அதை எடுத்து ஒரு போலீஸ் அந்த முடிச்சை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதுக்குள்ளே மனித உடல்கள் இருக்கிறத பார்த்து போலீஸே ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அதுக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன சூட் கேஸில் அனுபமாவோட தலை இருந்திருக்கு. இதை பார்த்த போலீஸ் உடனடியாக ராஜேஷ் குலாட்டியை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி இவருக்கு எதிராக இருக்க ஆதாரத்தை எல்லாத்தையும் கோர்ட்டில் ஒப்படைக்கிறாங்க. daradun கோர்ட்டில் ராஜேஷ் குலாட்டிக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க. கூடவே 15 லட்ச ரூபாய் இழப்பீடு தொகை கட்டணும். அந்த 15 லட்ச ரூபாயை அவங்களோட இரட்டை குழந்தைகள் மேலே டெபாசிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இல்லீகல் அஃபேர் ஒரு கிரைம்ல தான் முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் வந்து ஒரு சிறந்த உதாரணம். இந்த மாதிரி ஆட்கள் நம்மளை சுற்றி இருக்காங்க அப்படிங்கிறத இந்த கேஸ் கண்டிப்பாக உணர்த்தியிருக்கும். இந்த கேஸை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.